எட்டாம் திகதி ஆகஸ்ட் மாதம் ஆண்டு நல்ல நேரம் காலை வரை மாலை வரை ராகு காலம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள் மேஷம் கடந்த இரண்டு நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும் உறவினர்களால் உதவிகள் உண்டு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் புத்துணர்ச்சி பெருகும் நாள் ரிஷபம் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் கொஞ்சம் பொறுமையை இழப்பீர்கள் குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும் நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பிருக்கின்றது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக முன் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள் மிதுனம் விடாபிடியாக செயற்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள் உறவினர் நண்பர்களுடன் மனதாங்கல் வரும் வாகனத்தை எடுக்கும் முன் எரிபொருள் இருக்கின்றதா என வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம் போராடி வெல்லும் நாள் கடகம் உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள் பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள் வியாபாரத்தை பெருக்குவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் வழியை யோசிப்பீர்கள் பிள்ளைகள் கேட்டதை தருவீர்கள் பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் சாதிக்கும் நாள் கன்னி கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும் வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும் உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள் மனச்சாட்சிப்படி செயல்படும் நாள் துலாம் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள் தர்மசங்கடமான சூழ்நிலைகளில் அவ்வப்போது சிக்கி தவிப்பீர்கள் வெளியுணவுகளை தவிர்ப்பது நல்லது வியாபாரத்தில் யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் தனிப்போர் வந்து நீங்கும் அலைச்சல் அதிகரிக்கும் நாள் கடினமான காரியங்களையும் எளிதாக முடிப்பீர்கள் சகோதர வகையில் உதவிகள் உண்டு அதிகரிக்கும் ஆடை ஆபரணம் எடுப்பீர்கள் வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள் உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள் தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள் தனுசு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் அரசால் அனுகூலம் உண்டு வழக்கின் சாதகமான தீர்ப்பு வரும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் அமோகமான நாள் மகரம் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும் பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள்

உழைப்பால் உயரும் நாள் மீனம் கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள் பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் அரசால் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள் வெற்றிக்கு வித்திடும் நாள்